Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குது, அதுக்கு சிலதெல்லாம் செய்யணும்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் நம்ம இருக்கிறதோ வாடகை வீடு. வாடகை வீட்டில் நம்ம எதையும் மாற்றவே முடியாது. அப்போ என்ன செய்யலாம்?
வீட்டை தான் மாற்றணும். வாடகை வீட்டுக்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய கிரகம், ஸோ வாடகை வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக வாஸ்து பார்க்க தான் வேணும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு இந்த வாஸ்து சரியில்லைன்னா கூட அவங்களுக்கு செட் ஆகும். ஆனால் இப்போது ஒரு அக்னி மூலையில் கிச்சன் இருக்கணும்னா எல்லாருக்குமே அக்னி மூலையில் தான் கிச்சன் இருக்கணும். ஸோ இதில் எது வந்து ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகும் ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா தலைவாசல் தான். சில பேருக்கு மேற்கு வாசல் செட் ஆகும், சில பேருக்கு மேற்கு வாசல் செட் ஆகாது, சில பேருக்கு வந்து வடக்கு வாசல் செட் ஆகும், நிறைய பேருக்கு வடக்கு வாசல் செட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி தலைவாசலில் நம்ம கண்டிப்பாக வாஸ்து பார்க்கணும். வாடகை வீடாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு உங்கள் ஜாதகத்துக்கு அந்த தலைவாசல் வந்து பொருத்தமாக இல்லையா அப்படின்ட்டுன்னு. மற்றபடி நிறைய வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா பாத்ரூம் டாய்லெட் தான். அதுவும் எல்லாருக்குமே அது வாஸ்து சரியில்லை அப்படின்னா எல்லாருக்குமே அது பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஸோ வாடகைக்கு விடுறவங்க அந்த வாஸ்து கரெக்ஷனை பண்ணிட்டு விடுறது நல்லது. Sakthi vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை பார்க்கலாம். இன்று முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் மற்றும் இன்று வாஸ்து நாளும் கூட. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று எட்டு மணி வரையிலும் பூராடம், அதற்கு பின்பு உத்ராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் ஒன்று எட்டு மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு மேல் மிருகசீரிடம். இன்றைய திதிகள் அதிகாலை நாலு முப்பத்தி ஐந்து மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் தனுசு ராசியில பாக்கியத்துல தான் அமைந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மற்றும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இவர்களின் சஞ்சாரமானது வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த மனவேற்றுமைகள் மாறும். குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் பணப்பட்டுவாடா பேச்சுவார்த்தை இவை அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாக முடியும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பல நாளாக இருந்து வந்த ஒரு சில குடும்ப குழப்பங்கள் இன்று தீரும். இன்று புதிய கடன் முயற்சிகள் மற்றும் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம், இது அனைத்தையும் மாலை நேரத்தில் நீங்கள் உட்கார்ந்து உங்கள் நண்பர்களிடத்திலேயோ அல்லது உறவர்களிடத்திலேயோ பேசலாம். இந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும்.
ரிஷபராசி நேயர்கள், இன்று சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆலயங்களுக்கு பச்சரிசி தானம் செய்வது சிறப்பு. தெய்வயானை முருகப்பெருமான் திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு இன்று மாலை சாத்துவது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், இந்த கிரக சஞ்சாரங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். குடும்பத்தில் திருமண தடை விலகுவதும் மற்றும் புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளுக்கும் இன்று தெய்வயானை திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்ளலாம். கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வணங்க கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மற்றும் திருமண தடைகளாம் விலகும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலைமை சற்று அதிகமாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் இவர்களினுடைய புதிய வியாபார முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு லக்ஷ்மி யோகத்தை அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல லாபத்தை தரும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். இவர்களினுடைய மனக்குழப்பங்கள் மற்றும் இவர்களினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்று பெரியவர்களின் தலையீட்டினால் அது சரியாகலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் சந்திரனும் குரு பகவான் சந்திரன் வீட்டிலையும் பரிவர்த்தனை யோகமாக அமர்ந்திருக்கிறார்கள். ஆறு மற்றும் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த குருவும் சந்திரனும் சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கடகராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் சில மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக வீடு வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உண்டு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரம் சிறப்படையும். புதிய வியாபார முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி உண்டு. ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் நாலாம் இடத்தில் செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் சந்திரன், இந்த கிரக சேர்க்கைகளில் சிம்மராசி அன்பர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை என்று செய்வது நல்லது. குலதெய்வத்திற்கு இன்று ஆலய தரிசனங்களோ அல்லது வீட்டில் இருந்தபடியோ குலதெய்வத்தை வணங்கினால் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனைத்து விதமான லாபங்களையும் கொடுப்பார். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. குடும்பத்திலேயும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நல்ல ஒரு மன நிம்மதி ஏற்படலாம். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த வேலைகள் அனைத்தும் திருப்திகரமாகவே முடிவடையும். இரண்டாம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் ராசியில் சுக்கிரன், பனிரெண்டாம் இடத்தில் கேது, இந்த சஞ்சாரம் சற்று தூக்கமின்மையை கொடுக்கும். இருந்த போதிலும் லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவார். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கவலைகள் குறையக்கூடிய நாளாக இருக்கும். உடன் பிறந்தோர்களுடன் இருந்து வந்த சில மனக்கசப்புகள் விலகும். பிள்ளைகளிடத்திலையும் நல்ல பாசமும் குடும்பத்தில் ஒற்றுமையும் உண்டு. இன்று கன்னிராசி நேயர்கள் அன்னதானங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வதும் நல்லது. thulam rasi அன்பர்கள். thulam rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் இருக்கும். சுவாதி சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு தகப்பனிடத்தில் சில போராட்டங்களும் சண்டை சச்சரவுகளும் காத்திருக்கிறது. இன்று பொருளாதாரத்தில் சற்று கவனமாக இருக்கலாம். அதிகமான செலவுகள் மற்றும் மற்றவர்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரும். thulam rasi அன்பர்களுக்கு இன்று ஒரு சில விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன தொய்வுகளை கொடுக்கலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்க்கவும். விருச்சிக ராசி நேயர்கள். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன நிம்மதி உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகைகள் தீரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நாளாகவும் அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு அனைத்து விதமான நன்மையையும் கொடுப்பார். dhanusu rasi அன்பர்கள். ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மற்றும் எட்டாம் இடத்தில் குரு, பத்தாம் இடத்தில் சுக்கிரன். இந்த சஞ்சாரம் அலுவலகம் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெண்களால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே புதிய வியாபார முயற்சிகளோ அல்லது கூட்டு தொழில் முயற்சிகளோ பெண்களிடத்தில் சேர்ந்து செய்யும் பொழுது சற்று கவனம் தேவை. dhanusu rasi நேயர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு சில பொருளாதாரத்தில் குழப்பங்களும் கொடுக்கல் வாங்கலில் சில சண்டை சச்சரவுகளும் வந்து போகலாம். எண்ணிய காரியங்கள் நிறைவேற இன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு புதிய வேலை முயற்சிகளில் இன்று நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் அலுவலகத்திலேயும் உயர் பதவிகள் நீண்ட நாளாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் கைக்கு வந்து சேரும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்று உங்களுக்கு வெற்றி அடையலாம். makara rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை.
பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலகத்தில் நல்ல செய்திகள் மாலை நேரத்திற்குள் வந்து சேரும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. திருமண தடை மற்றும் பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய வேலை விஷயங்கள், வெளிநாடு பிரயாணங்கள், இதில் இருக்கக்கூடிய தடைகளும் நிவர்த்தியாகும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப சுமை குறையும். பல நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த மன பாரங்களும் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. ராசியில் ராகு பகவான் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பின்பு தீரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக இருப்பார். ராசியில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் அவ்வப்போது கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். இன்று ஒரு சிலருக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. சந்திரன் பத்தாம் இடத்தில் மறைவில் இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அரிசி தானம் செய்வதும் சந்திரனுக்கு உண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசிக்காரர்கள் இன்று மாலை நேரம் வரை முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.